Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயமான அருள்மிகு ஸ்ரீ வாஸ்தீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிறப்பை தெரிந்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் அருளும் ஸ்ரீ வாஸ்தீஸ்வரர். இந்த கோயிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்ல இருந்தும் நீங்கள் போகலாம், அல்லது வேடசந்தூரில் இருந்தும் நீங்கள் போகலாம். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆலயம். அகரம் கிராமம் சுக்காம்பட்டி என்னும் இந்த கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வாஸ்தீஸ்வரர் என்னும் திருநாமத்தில் ஒரு சிவாலயம் அமைந்திருக்கிறது. இங்கு காஞ்சி மகாபெரிவாளுடைய அனுஷ்டானமான குரு பஞ்சமுகலிங்கேஸ்வரர் என்ற திருநாமத்தில் அவரை இங்கு பிரதிஷ்டை செய்திருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆலயம் முன்பு தியான மண்டபமாகத்தான் இருந்திருக்கிறது. எண்ணிலடங்காத மக்கள் இங்கு வந்து தியானம் செய்து வந்தார்கள். இங்கே இறைவனுடைய உருவம் ஐந்து முகங்களாக அமைந்திருக்கிறது. இங்கு நாம் நம்முடைய கோரிக்கைகளை வைக்கின்ற பொழுது அவைகளெல்லாம் நலமாக நிறைவேறி வாழ்நாளில் நாம் உயர்வடைவோம், உயர்ந்து கொண்டே இருப்போம். குழந்தை பாக்கியம் அருளும் ஸ்ரீ பஞ்சமுகேஸ்வரர். குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஏங்கக்கூடியவர்கள் இந்த திருத்தலத்திலே வந்து காஞ்சி மகாபெரியவாளை நினைத்து எங்களுக்கு புத்திர பாக்கியம் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனைக்கு குரு அவர்கள் செவிசாய்த்து அருள் பாலித்து உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை அருள்வார். ஸ்ரீ சக்கரம் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. இந்த ஆலயத்தில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மனித வாழ்க்கையில் உயர்வடைய வேண்டும், உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் விரும்புவது இயற்கை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி தரக்கூடிய அற்புதமான ஸ்ரீ சக்கரம் இந்த ஆலயத்திலே, அதுவும் தியான மண்டபத்திற்குள்ளே இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு தொழில் செய்யக்கூடியவர்களும் குடும்பங்களில் சிரமமாக இருக்கக்கூடியவர்களும் இந்த ஸ்ரீ சக்கரத்தை வழிபாடு செய்து போனால் வாழ்க்கையில் சுகமாக இருக்கலாம். அதற்கு காமாட்சி தாயாரினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இங்கு வாஸ்து தோஷங்கள் நீங்கும். இந்த ஆலயத்தில் வாஸ்தீஸ்வரர் என்னும் திருநாமத்தில் எம்பெருமான் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார்.
பஞ்சபூதங்களில் மண் பிரதானமானது. மனிதன் வாழ வேண்டுமானால் வீடு வேண்டும், வாழ்க்கையில் உயர வேண்டுமானால் தொழில் வேண்டும், தொழிற்சாலைகள் வேண்டும், ஆலயங்கள் வேண்டும். இப்படி மண் மீது எவைகளெல்லாம் நாம் கட்டுகின்றோமோ அவைகளெல்லாம் கட்டுவதற்கு வாஸ்து என்பது பிரதானமான ஒரு விஷயமாகும். இந்த வாஸ்தீஸ்வரரை வணங்கி வாஸ்து பூஜைகள் செய்தால் அந்த கட்டிடம், ஆலயம், தொழிற்சாலைகள் யாவும் தடையில்லாமல் நடைபெறும். இங்கே வீடு கட்டக்கூடியவர்கள் இரண்டு செங்கல் கொண்டு வந்து வைத்து பூஜைகள் செய்து ஒன்றை வாஸ்தீஸ்வரரிடம் வைத்து மற்றொன்றை இறைவனிடமிருந்து எடுத்து சென்று அங்கே வீடுகள் கட்டினால் தடையில்லாமல் வீடுகள் ஆகும். இதில் பிரதானமான விஷயம் என்னவென்றால், வீடு என்பது எல்லாரும் கட்டலாம். ஆனால் அந்த வீடு தடையில்லாமல் வர வேண்டும். நன்றாக வாஸ்து முறைப்படி, வாஸ்து சாஸ்திரத்தின்படி கட்டிய பல வீடுகள் எழுந்திருக்க முடியாமலும் கட்டி முடித்த பிறகும் பல சிரமங்களுக்கு ஆளாகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதேபோல் வாஸ்துப்படியே இல்லாமல் கட்டியவர்களெல்லாம் கோடீஸ்வரர்களாகவும் இருக்கிறார்கள். அப்படியென்றால் இந்த வாஸ்து என்பதை எப்படித்தான் உணர்வது? உணரும் கலையோடு சார்ந்ததுதான் வாஸ்து. படிக்கும் கலையோடு சார்ந்ததல்ல வாஸ்து. உணரும் கலையாக இருப்பதாலேயே இங்கே இந்த இறைவனை உணர்ந்து வணங்கிச் சென்று ஆலயத்தின் பணியாகட்டும், வீடுகள் கட்டுவதாகட்டும், அல்லது தொழிற்சாலைகள் அமைப்பதாகட்டும், அவற்றை நாம் முழுமனதோடு வாஸ்துவை வணங்குவதற்கு வாஸ்தீஸ்வரரின் அனுமதியை பெற்று நாம் வீடு கட்டினால் நாம் அங்கு சிறப்பாக வாழ முடியும். வாஸ்தீஸ்வரர் ஆலயத்தில் மற்றும் பல சன்னதிகளும் அமைந்துள்ளன. முக்கிய சன்னதியாக அருள்மிகு ஸ்ரீ விஷாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ வாஸ்தீஸ்வரர் சுவாமி, அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன், மகாபெரிவா தியான மண்டபத்திலுள்ள ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ பஞ்சமுகேஸ்வரர், ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ சூலபைரவி அம்மன், ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா, ஸ்ரீ சனீஸ்வர பகவான், ஸ்ரீ கருடாழ்வார், ஸ்ரீ திருவேங்கட மலையப்ப சுவாமி சன்னதிகள் இவை அனைத்தும் ஒருங்கே அமைந்துள்ளன. பிரகாரத்தை வலம் வரும்போது ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ குரு பகவான், ஸ்ரீ துர்காதேவி, பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி லிங்கங்கள். நாம் அங்கு சென்று வணங்கும் பொழுது நம் ராசிக்குரிய லிங்கத்திற்கு நம் கரங்களாலேயே மலர் மாலை அணிவித்தும் வழிபாடு செய்யலாம். மேலும் இங்கே ஸ்ரீ யோக பைரவர், ஸ்ரீ சூல பராசக்தி அம்மன், ஸ்ரீ சுந்தர மகாலிங்கம் தீர்த்தேஸ்வரர், ஸ்ரீ சப்தகன்னிகள், ஸ்ரீ வேம்பு கருமாரியம்மன், ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர், ஸ்ரீ தன்வந்திரி பெருமாள், ஸ்ரீ லக்ஷ்மி தாயார், ஸ்ரீ சரஸ்வதி மற்றும் காவல் தெய்வங்களான சந்தன கருப்புசாமி, சின்ன கருப்புசாமி, ஸ்ரீ ரணகாளியம்மன் ஆகிய தெய்வங்களும் இந்த ஸ்ரீ வாஸ்தீஸ்வரர் ஆலயம் என்னும் திருத்தலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இத்திருக்கோவிலில் ஆஞ்சநேயர் பெருமான் பஞ்சமுக ஆஞ்சநேயராக அருள் பாலிக்கிறார். கிழக்கு முகமாக காட்சியளிக்கும் ஆஞ்சநேயர் சகல காரியங்களிலும் வெற்றி பெறவும், மேற்கு முகமாக காட்சியளிக்கும் கருடன் உடலில் உள்ள நோய் பாதிப்புகள் நீங்கவும், தெற்கு முகமாக காட்சியளிக்கும் நரசிம்ம பெருமாள் எதிரி தொல்லைகள் நீங்கவும், வடக்கு முகமாக காட்சியளிக்கும் வராக பெருமாள் சகல விதமான லக்ஷ்மி கடாட்சமாகவும், மேல்முகமாக காட்சியளிக்கும் ஹயக்ரீவ பெருமாள் கல்வி, ஞானம், செல்வம் ஆகியவற்றை பக்தர்களுக்கு தந்தும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ பஞ்சமுக ஆத்ம ஆஞ்சநேய சுவாமிக்கு சனி பகவானுக்கு உகந்த கருங்குவளை மலர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு உகந்த துளசியை சேர்த்து மாலையாக அணிவித்து வழிபட்டால் சகல யோகங்களும் உண்டாகும். சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்தும் விடுதலை பெற்றுவிடலாம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் குருநாதர் ஸ்ரீலஸ்ரீ சுக்காம்பட்டி சித்தர் சுவாமிகள் அவர்களால் அமையப்பெற்ற பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வாஸ்தீஸ்வரர் கோவில் ஆகும். இந்த கோவிலுக்கு வந்து செல்வதற்கு காலை மற்றும் மாலையில் திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து வாகன வசதிகளும் உள்ளன. இக்கோவில் திண்டுக்கல்லிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது போல அதி அற்புதமான ஆலயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.